அனைவருக்கும் வணக்கம். ஞானத்தின் தேடலில் மீண்டும் வரவேற்கிறோம். ஞானத்தருணம், உண்மையின் எதிரொலிகள். இன்று நாம் அருணாச்சலாவின் அமைதியான அடிவாரத்துக்கு போகிறோம். அங்கு ஒரு நாள் வார்த்தைகள் மௌனமாக மாறி அறிவு உண்மையின் முன் தலை குனிந்தது. அந்த மௌனத்தின் உரையாடலை நாம் கேட்கப் போகிறோம். பகவான் ரமண மகரிஷியும் அறிவுஜீவிகளும் இடையே நடந்த ஒரு நிகழ்வு. அந்த காலை சூரியன் அருணாச்சல மலையை மெதுவாக தொடுவிட்டுக் கொண்டிருந்தான். பறவைகள் கீச்சென்று குரல் கொடுத்து விழித்தன. மலையடிவார ஆசிரமத்தின் வழியாக காற்று மெதுவாக பாய்ந்தது. அந்த காற்றிலும் ஒரு வித்தியாசம் இருந்தது, மௌனத்தின் வாசனை. பகவான் ரமணர் வழக்கம் போல பழைய மண்டபத்தில் தியான நிலையில் இருந்தார். முகத்தில் எந்த வெளிப்பாடு இல்லை. உடல் நிலையாக இருந்தது. ஆனால் அந்த அமைதி ஒரு வாக்கியம் போல நம்மை தாக்கும் ஆற்றல் கொண்டது. அந்த நேரத்தில் சிலர் ஆசிரமத்திற்குள் வந்தனர். மூன்று பேர். முதல் நபர் ஒரு மேற்கு நாட்டு பேராசிரியர். இரண்டாவது ஒரு இந்திய தத்துவ ஆசிரியர். மூன்றாவது ஒரு தமிழ் அறிஞர். அவர்களின் முகங்களில் நம்பிக்கை, ஆர்வம், சிறிது அகந்தை எல்லாம் கலந்திருந்தது. அவர்கள் ரமணரின் முன் வந்து அமர்ந்தனர். அவர்களில் ஒருவன் மெதுவாக பேச ஆரம்பித்தான். மகரிஷி, மனிதனின் அறிவே பரமபிரம்மம் அடைய வழியல்லவா? ரமணர் கண்களை திறந்தார். பார்வை அமைதியாக. எந்த பதிலும் இல்லை. சில நொடிகள் கடந்தன. அந்த அமைதி அவருக்கு பதிலாக மாறியது. ஆனால் பேராசிரியர் புரிந்து கொள்ளவில்லை. அவர் சொன்னார், நான் வாதம் கேட்க வந்துள்ளேன், மௌனமல்ல. அப்போது ரமணர் மெதுவாக சொன்னார், நீ பேசும் முன் யார் இருக்கிறான் என்று தெரிந்து கொள். எந்த ஞான் என்று கேட்டார். அந்த மூன்று வார்த்தைகள் அந்த மண்டபத்தில் ஒலித்ததும் காற்றே மாறியது போலிருந்தது. அந்த பேராசிரியரின் முகத்தில் குழப்பம், ஆனால் உள்ளத்தில் ஏதோ தொடுதலை உணர்ந்தார். அவர் மௌனமாகிவிட்டார். சில நொடிகள் நின்று ரமணரின் கண்களில் பார்த்தார். அந்த கண்கள் பேசவில்லை, ஆனால் பதில்கள் அனைத்தையும் சொன்னது போலிருந்தது. அடுத்த நபர், இந்திய தத்துவ ஆசிரியர், ஆழ்ந்த கேள்வி கேட்டார். மோக்ஷம் என்றால் அறிவின் முடிவா அல்லது அனுபவத்தின் துவக்கமா? ரமணர் மெதுவாக சொன்னார், அறிவு வருவது போல தோன்றும், போவது போல தோன்றும். ஆனால் உன் உண்மை எப்போதும் இருந்தது. அவர் மௌனமாயிருந்தார். ஆனால் அந்த மௌனம் தத்துவத்தை விட ஆழமாக இருந்தது. அறிஞரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. காரணம் தெரியவில்லை, ஆனால் இதயம் இலகுவாயிருந்தது. அந்த நேரம் மூன்றாவது நபர், தமிழ் அறிஞர், சிரித்தார். மகரிஷி, அறிவு இல்லாமல் ஞானம் சாத்தியமா என்று கேட்டார். ரமணர் புன்னகைத்தார். அறிவு அது வெளியில் தேடுபவன், ஞானம் அது உன்னை பார்க்கும் பார்வை. அறிவும் ஞானமும் ஒரே ஒளியில் மாறுகின்றன.
அந்த சொற்கள் அனைவரையும் மௌனமாக்கின. அவர்கள் உள்ளத்தில் ஏதோ உருகியது. பக்கம் வைக்கப்பட்ட புத்தகங்கள், மனதிலிருந்த வாதங்கள் எல்லாம் பனி போல் கரைந்தன. சில நொடிகளில் அந்த மண்டபம் ஒரு மெய்யான தியான களமாக மாறியது. வெளியிலிருந்து ஒலி எதுவுமில்லை. காற்று கூட மெதுவாக நகர்ந்தது போலிருந்தது. ஒரு சிறிய சிறுவன் வந்து பகவானுக்கு தண்ணீர் கொடுத்தான். ரமணர் சிரித்தார். அந்த சிரிப்பு அனைத்தையும் புரிய வைத்தது. எந்த வாதமும் எந்த தத்துவமும் அவசியமில்லை என்ற உணர்வு அனைவருக்கும் ஏற்பட்டது. நேரம் கடந்து போனது. மாலை சூரியன் கதிர்களை மண்டபத்தின் தரையில் வீசிக்கொண்டிருந்தது. அறிஞர்கள் எழுந்து ஆழ்ந்த நன்றியுடன் வணங்கினர். அவர்கள் எந்த பதிலும் பெறவில்லை. ஆனால் அனைத்தையும் பெற்றார்கள். புறப்பட்ட போது அந்த மேற்கு பேராசிரியர் சொன்னார், இது மௌனத்தின் பலம். நாங்கள் வந்தது வாதத்துடன், செல்கிறோம் உணர்வுடன். அந்த இரவு ஆசிரமத்தின் வெளியில் அவர்கள் மலையை நோக்கி நின்றனர். அருணாச்சல மலை கருப்பாகத் தெரிந்தது. ஆனால் அதன் உச்சியில் ஒரு மெதுவான ஒளி மின்னியது. அறிவும் மௌனமும் ஆன்மீகமும் எல்லாம் அந்த மலைப்பிரமையில் கலந்து ஒன்றாகியிருந்தது. அவர்கள் அதை உணர்ந்தார்கள். நேரம் சில நாட்கள் கடந்தது. அந்த பேராசிரியர் ஒரு கடிதம் எழுதினார். நான் ஆயிரம் புத்தகங்களை வாசித்தேன். ஆனால் அவர் ஒரு மௌன பார்வையால் எனக்குள் இருந்த கேள்விகளையெல்லாம் முடித்தார். அதுதான் ரமணரின் போதனை. அவர் சொன்னார், நீ அறிவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியதில்லை, அறிவை எங்கிருந்து பார்க்கிறாய் என்பதை அறிந்து கொள். இந்த நிகழ்வின் ஆழம் ஒரு சாதாரண கதையல்ல. இது நம் வாழ்வின் பிரதிபலிப்பு. நாமும் அன்றாடம் நம் அறிவை பயன்படுத்துகிறோம். ஆனால் எத்தனை முறை நம் மௌனத்தை பயன்படுத்துகிறோம்? நமக்கு பல கேள்விகள் இருக்கலாம். நான் சரியா? என் வழி சரியா? அவன் ஏன் இப்படி செய்தான்? ஆனால் ரமணரின் வழி எளிமையானது. அந்த கேள்விகளை யார் கேட்கிறான் என்று பாருங்கள். அந்த நேரத்தில் நம்முள் ஒரு சின்ன வெளிச்சம் தோன்றும். அதுதான் தன்னுணர்வின் தொடக்கம். அந்த வெளிச்சம் ரமணரின் மௌனத்தின் பிரதிபலிப்பு. அந்த வெளிச்சம் நம்மில் அனைவரிடமும் இருக்கிறது. நாம் அதை தேட வேண்டியதில்லை, உணர வேண்டும். இன்றைய உலகில் தகவல் வெள்ளம் அதிகம். ஆனால் அந்த தகவலில் அமைதி குறைவாக இருக்கிறது. ரமணரின் மௌனம் அந்த வெள்ளத்தில் நம்மை நிலைநிறுத்தும் ஒரு துறைமுகம். மௌனம் பேசட்டும், மனம் அமைதியாகட்டும், அங்கேதான் உண்மை பிறக்கும். நீங்கள் அறிவால் உலகத்தை புரிந்து கொள்ளலாம், ஆனால் மௌனத்தால் உங்களை புரிந்து கொள்ள முடியும். அதுவே ஞானம், அதுவே ரமணரின் பாசம். அவரது மௌனத்தில் ஒரு மென்மை இருந்தது. அந்த மென்மை ஒரு குழந்தையின் புன்னகை போல, ஒரு தாயின் குரல் போல நம்மை நிம்மதியாக்கும். அந்த மௌனம் இன்று நமக்கும் கிடைக்கலாம், நம் உள்ளத்தின் ஆழத்தில். பகவான் ரமண மகரிஷியின் இந்த மௌன போதனை உங்களை எவ்வாறு தொடுகிறது? சிந்தித்துப் பாருங்கள். இந்த மௌனத்தின் சக்தியை உணருங்கள். அது ஒரு வார்த்தையால் சொல்ல முடியாது, ஆனால் அது உன் இதயத்தை நிரப்பும்.
இன்றைய ஞானத் தருணத்தில் இதுவே நம் பாடம். அறிவுக்கு அப்பால்தான் உண்மையான அறிவு உள்ளது. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திப்போம். அன்பின் அழைப்பு, ரமணரும் விலங்குகளும்.